தலைவர் உரை. எங்கள் அழைப்பை ஏற்று குழந்தைகள் தின விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு R.சச்சிதானந்தம் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
ஜான்பால் பள்ளியினுடைய முப்பெரும் விழாவிற்கு அதை சிறப்புற ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய தாளாளரும் தலைமை ஆசிரியருமான அருட்தந்தை அந்தோணிசாமி அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவர்களே, சிறந்த மதிப்பெண் எடுத்து பரிசுகளை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகளிலே பங்கேற்று பரிசுகளை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், அதே போல கலை இலக்கியம் போன்ற பல்வேறு பங்களிப்புகளை செலுத்தி அதன் மூலமாக பரிசுகளை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பேசுகிற போது நம்முடைய பள்ளி விழாவிற்கு என்னை அழைத்த போது நான் மறுக்காமல் வருகை தந்து விட்டேன் என்று குறிப்பிட்டார். என்னை பொறுத்தவரை பொதுவாக மக்கள் பிரதிநிதிகள் என்று இருப்பவர்கள் இது போன்ற கல்வி நிலையங்களிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எதையும் தவிர்க்கக்கூடாது என்று நினைப்பவன் நான்.
ஏனென்றால் இந்த சமூகத்திலே கற்றுக்கொண்டிருப்பவர்கள் எதிர்கால இந்தியாவிற்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் கல்வி நிலையங்களிலிருந்தான் உரு உருவாகிறார்கள். ஆகவே அவர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பை எனக்களித்த பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் குழந்தைகள் தின விழா, பள்ளி மாணவர்களை பாராட்டுகிற விழா, அதிலே ஆசிரியர்களும் பங்கேற்று கலை நிகழ்ச்சிகளை, பாடல்களை, கவிதைகளை பங்கேற்கிற ஒரு தின நிகழ்ச்சியாகவும் இதை நடத்தியிருப்பது இந்த பள்ளிக்கு பெருமை என்று தான் நான் பார்க்கிறேன். அதுவும் இன்று நான் உள்ளே வருகிற போதே மூன்று விளையாட்டுகளை, அதற்கான விளையாட்டு மைதானங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதை துவக்கி வைத்துவிட்டு தான் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிறேன். ஆகவே கல்வியை தாண்டி மாணவர்களுக்கு விளையாட்டு, கலை, இலக்கியம் என்று பன்முகத்தன்மை உள்ள மாணவர்களை உருவாக்குவதுதான் நம்முடைய பள்ளியினுடைய நோக்கம் என்பதை நான் தெளிவாக உங்களுடைய நிகழ்வுகளை பார்க்கிற போதும் இந்த பள்ளி வளாகத்தை பார்க்கிற போதும் என்னால் உணர முடிகிறது. இந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பெரும்பகுதி கிராமப்புறத்திலே இருந்து வருகிறார்கள் என்று நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆகவே கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேவையை நம்முடைய ஜான்பால் பள்ளி செய்து கொண்டிருக்கிறது. நானும் ஒரு கிராமப்புறத்தை சார்ந்தவன். நானும் ஒரு என்னுடைய ஆறாம் வகுப்புக்கு மேல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நானும் ஒரு கிறிஸ்தவ பள்ளியிலே தான் என்னுடைய கல்வியை முடித்திருக்கிறேன். கல்லூரி கல்வியும் இந்த திண்டுக்கல்லிலே ஜிடிஎன் கலைக்கல்லூரியிலே முடித்திருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய ஃபிசிக்கல் டைரக்டர் நான் படித்த பள்ளியினுடைய மாணவர். அவரை பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் எங்கே படிச்சீங்கன்னு கேட்டேன். ஆகவே நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கல்வி வளர்ச்சியில் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் மிகப்பெரிய பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு பார்க்கிறேன். என்றால் இன்னைக்கு கல்வி நிலையங்கள் நடத்துவதே லாபத்துக்காக நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் ஏராளமாக இருக்கிறது. வருவாய்க்காக நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் ஏராளமாக இருக்கிறது. இதிலே நம்முடைய கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் உண்மையிலேயே சேவை உணர்வோடு ஏழை மாணவர்களுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த கல்வி நிறுவனங்கள் நடத்தப்படுவதன் காரணமாகத்தான் இந்த மாவட்டம் கல்வி அறிவு பெற்றிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட முடியும். இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு கல்வி நிறுவனங்களை நாம் சொல்ல முடியும்.
ஏன்னா என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகள், அவங்க ரெண்டு பேருமே கிறிஸ்தவ கல்வி நிலையத்தில் தான் படித்தாங்க. ப்ளஸ் டூ இப்போ ப்ளஸ் டூ ஒரு சின்ன பொண்ணு ப்ளஸ் டூ படிக்கிறாங்க. நம்ம ஹோலி கிராஸ் கான்வென்ட் என்று சொல்லக்கூடிய கல்வி நிறுவனத்தில் படிக்கிறாங்க. பெரிய பொண்ணு க கல்லூரி முடித்து விட்டார்கள். சின்ன பொண்ணு ப்ளஸ் டூ படிக்கிறாங்க. நான் என்னுடைய கிராமப்புறத்திலிருந்து நான் இந்த நகரத்திற்கு படிக்க வரு வருவதற்கு அது காரணம் என்னென்னா, எங்கள் ஊர்லேயே பள்ளிக்கூடம் இருக்குது. ஆகவே என்னுடைய நகர்ப்புற பள்ளிக்கூடத்தில் படித்தால் இன்னும் கொஞ்சம் நம்முடைய கல்வி அறிவை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று என்னுடைய பெற்றோர் விரும்பிய காரணத்தினால் நான் இங்கே திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய இந்த கல்வி கல்வியில் கல்வி நிலையத்திலே படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகவே அது இன்றைக்கு அரசு பள்ளிகளும் இன்றைக்கு ஓரளவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு நல்ல தரத்தோடு தான் நம்ம அரசு பள்ளிகள் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஏழை மாணவர்களுக்கான கல்வியை இவர்கள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அரசு பள்ளியும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும். அதற்கு மேலே நீங்கள் வசதி வாய்ப்புள்ளவர்கள் படிப்பதற்கான கல்வி நிலையங்கள் தனியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஏழை மாணவர்களுக்கு கல்வியை கொண்டு சேர்ப்பதுதான் இந்த சமூகத்திற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு அடிப்படையான பணி. அரசாக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் அதிலே யார் கவனம் செலுத்துகிறார்களோ அவர்கள்தான் இந்த உண்மையிலே இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆகவே நான் ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அதாவது இப்போ ஒரு ஹைதராபாத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதை ஒரு உங்களுக்கு மாணவர்களுக்கு சொல்லுவது பயனுள்ளதாக இருக்கும் என்ற முறையில் தான் ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கிறது. அது அதில் ஓட்டப்பந்தயத்திலே பங்கேற்கக்கூடிய மாணவிகள் எல்லாம் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள், மனநலம் குன்றியவர்கள், பிறர் உதவியின்றி அவர்களால் செயல்பட முடியாதவர்கள். அவர்களுக்கான ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கிறது. அந்த ஓட்டப்பந்தயத்திலே எட்டு சிறுமிகள் பங்கேற்கிறார்கள். அந்த ஓட்டப்பந்தயம் துவங்கி அது அது துவங்கிறதுக்கான ஃபார்மாலிட்டி உங்களுக்கு தெரியும். அவர்களை அந்த கோட்டில் நிற்க வைத்து ரெடி ஒன் டூ த்ரீ சொல்லி விசில் அடிச்சோன்னே அவங்க ஓட்டப்பந்தயத்தை ஓட்டத்தை துவக்குகிறார்கள். ஓட்டம் துவங்கிய ஒரு ஐம்பது அடி கூட போயிருக்க மாட்டாங்க. அதில் ஒரு குழந்தை, அதில் அந்த மாற்றுத்திறன் கொண்ட அந்த குழந்தை கீழே தடுமாறி விழுந்து விடுகிறார். தடுமாறி விழுந்த உடனே அந்த போட்டியாளர்கள் எல்லாரும் அவங்களை இலக்கை நோக்கி ஓடலை. மீதி இருக்க ஏழு குழந்தைகளும் அந்த விழுந்த அந்த குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டு ஏழு பேருமே நின்று திரும்ப வந்து அந்த குழந்தையை ஆற தழுவி கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டு அவங்கள கட்டி அணைத்து கொண்டு அவருடைய அழுகையை தேற்றி, அந்த குழந்தை கீழே விழுந்த காரணத்தினால் அதனால் எழுந்து ஓட முடியாத நிலை, வேகமாக நடக்க முடியாத நிலை. ஆகவே இந்த எட்டு பேரும் கரம் கோர்த்து கொண்டு தங்களுடைய இலக்கை எட்டு பேருமே சேர்ந்து அந்த இலக்கை அடைகிறார்கள். அதை நடத்திய அந்த போட்டியாளர்கள் எட்டு பேரும் வெற்றி பெற்றதாக அறிவித்து இந்த எட்டு பேருக்கும் பரிசை வழங்குகிறார்கள். இது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வைத்து ஒரு நடத்தப்பட்ட ஒரு விளையாட்டு போட்டியில் ஹைதராபாத்தில் நடந்த உண்மையான ஒரு நிகழ்ச்சி. ஆகவே இந்த நிகழ்ச்சியை நான் ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு ஒரு போட்டியான உலகத்தில் யாரும் தன்னை ஏதோ அந்த போட்டி என்று வந்துவிட்டால் நமக்கு அந்த வெற்றி இலக்கு மட்டும்தான் தன்னுடைய இலக்கு என்று சிந்திக்கக்கூடியவர்கள் சிந்திக்கக்கூடிய நிலைமை இருக்கிற நேரத்தில், அதுவும் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை, மனநலம் குலைந்திருக்கக்கூடிய குழந்தைகள் தன்னுடைய சக போட்டியாளர் இந்த போட்டியில் பங்கேற்க முடியவில்லை, கீழே விழுந்து விட்டார் என்று அவர்களையும் அழைத்து கொண்டு ஓட முடியாத குழந்தைக்கு நிகராக நடையை மேற்கொண்டு எல்லோரும் பரிசு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த குழு உணர்வு மாணவர்கள் மத்தியிலே உருவாக வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அந்த குழு உணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டீம் ஸ்பிரிட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே கூட நம்முடைய மாணவர்கள் கபாடி போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கிறார்கள், கோகோ போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அது வட்டார அளவிலே, குறுவட்ட அளவிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மாவட்ட அளவிலே கூட அவர்கள் சில சான்றிதழ்களை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த குழு உணர்வுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த டீம் ஸ்பிரிட் வந்து நீங்கள் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு போகும். ஆகவே இந்த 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 மாணவர்களுடைய அந்த ஹைதராபாத்தில் நடைபெற்றக்கூடிய அந்த அந்த விளையாட்டு போட்டியிலே பங்கேற்ற மாணவர்களை வெகுவாக பாராட்டி நம்முடைய அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களே நேரடியாக அந்த குழந்தைகள் எட்டு பேரையும் ஒரு கௌரவிக்கிற நிகழ்வும் நடந்தது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே மாதிரி ஒரு இப்போ கால்பந்தாட்ட போட்டியை நான் துவக்கி வச்சுட்டு வந்தேன். அதில் வந்து இப்போ அமெரிக்காவில் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் எல்லோருமே கால்பந்தாட்ட வீரர்கள். அந்த குடும்பத்தில் இருந்தவங்க எல்லாருமே அபரிமிதமாக விளையாடி நிறைய பரிசுகளை கொண்டு வரக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அந்த குடும்பத்தில் நிறைந்திருந்தார்கள். ஆகவே அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு இளைஞன் புதிய கால்பந்தாட்டத்திலே தன்னை தன்னுடைய அண்ணன்கள் போல சகோதரர்கள் போல தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறார். அதற்கான பயிற்சியை அவர் மேற்கொள்கிறார். அவர் பயிற்சியை மேற்கொள்கிற போது அவருக்கு காலில் மிகப்பெரிய அடி, ஃப்ராக்சர் ஏற்பட்டுருது. அது ஒரு நிரந்தர ஊனமாக அவருக்கு மாறி போயிடுது. இந்த ஃப்ராக்சர் பயிற்சியின் போதே அவருக்கு அந்த நிரந்தர ஊனம் ஏற்பட்டுருது. ஆக நிரந்தர ஊனம் ஏற்பட்ட பிறகு அந்த பையன் வந்து விளையாட முடியாது, you are unfit for play அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகவே அந்த மாணவர் வந்து மனதுடைந்து போயிட்டார். மருத்துவர்கள் கூட நீங்கள் விளையாடக்கூடாது என்று கூறிவிட்டார்கள். ஆனால் அந்த பையன் அந்த தன்னுடைய பெரிய மிகப்பெரிய மன வலிமையோடு தன்னை உறுதிப்படுத்தி கொண்டு அந்த ஊனமுற்ற காலை வைத்து கொண்டே அந்த விளையாட்டிலே தான் மீண்டும் விளையாட வேண்டும் என்ற மன உறுதிப்பாட்டோடு மீண்டும் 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 பயிற்சி எடுத்து பெரிய ஓடி விளையாடக்கூடிய விளையாட்டாக அந்த ஃபுட்பால் இருந்தாலும் கூட அவர் நின்ற நிலையிலே நின்று தடுப்பாட்டக்காரராகவும் சிறந்த முறையில் கோல் அடிக்கக்கூடிய வீரராகவும் தன்னை உயர்த்தி கொண்டு அந்த டீ இன்னைக்கு வந்து அது மருத்துவர்களுக்கே சவால் விடக்கூடிய அளவுக்கு அவர் தன்னை உயர்த்தி கொண்டு ஒரு மிகச்சிறந்த விளையாட்டு வீரராக தன்னை உருவாக்கி கொண்டார். அவர் மருத்துவர்கள், தன்னுடைய பயிற்சியாளர்கள் இதெல்லாம் சொன்னதை தாண்டி அந்த மாணவர் ஒரு மிகச்சிறந்த விளையாட்டு வீரராக, கால்பந்திலே உலக புகழ்பெற்ற ஒரு வீரராக உருவானார். ஆர்தர் போ என்று சொல்லக்கூடிய அந்த கால்பந்தாட்ட வீரர் ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு ஊனமுற்றவர், பயிற்சியின் போது படுகாயமடைந்தவர், மருத்துவர்கள் கூட இவர்கள் அடுத்த கட்ட விளையாட முடியாது என்று சொன்னவர்கள், விளையாட்டு துறை அவர்களுடைய விளையாட்டு விளையாட தகுதியற்றவர் என்று நிராகரித்த பின்னாலும் தன்னுடைய மனதி உறுதி மனதினுடைய உறுதிப்பாட்டோடும் விடாமுயற்சியோடும் தன்னுடைய இலக்கை எட்டி பிடித்த அந்த ஆர்தர் போவினுடைய வழி நின்று நீங்கள் எல்லாம் முயற்சிக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்முடைய சமூகத்தினுடைய இது போன்ற இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா நம்முடைய கதாநாயகர்களை நிஜ வாழ்க்கையில் தேடாமல் திரை வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு, நம்மை போன்றவர்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதுன்னா உண்மையான கதாநாயகர்கள் யார்? இப்போ நீங்கள் உங்களுடைய தலைமை ஆசிரியர் அவருடைய அவருடைய அந்த லெட்டர் பேடை நான் பார்த்தேன். இப்போது எனக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார், இந்த பள்ளியினுடைய விரிவாக்கத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஏதாவது செய்ய முடிந்தால் நல்லது என்று மேடையில் கூட கேட்கல, நாகரிகம் கருதி எழுதி கொடுத்திருக்கிறார். வாய்ப்புள்ளதை செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறார். அவருடைய பெயருக்கு கீழே அவர் பெற்றிருக்கக்கூடிய பட்டங்களை நான் வாசித்து பார்த்தேன். M S C B Ed, M S C psychology, M S W, M A Tamil, M A English, M A history, P H D in எதுன்னு தெரியல, அதை நான் சார்கிட்ட கேட்கல சார். P H D in education.
உண்மையிலேயே நீங்கள் வந்து இப்படிப்பட்டவரை இவ்வளவு கல்வியிலே ஆர்வமுள்ள, இவ்வளவு தன்னுடைய ஒரு தலைமை ஆசிரியருக்கு இவ்வளவு தகுதிகள் எல்லாம் கூட தேவையில்லை. இவ்வளவு ஒரு நீங்கள் வந்து ஒரு எம்எஸ்சி பிஎட் அல்லது இப்போ படித்தா கூட போதும். ஆனால் இதை தாண்டி இவ்வளவு கல்வி அறிவை அவர் வளர்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து அப்படிப்பட்டவரை தலைமை ஆசிரியராக கொண்டு, தாளாளராக கொண்டு இந்த பள்ளி அப்படிப்பட்டவரை பயன்படுத்தி வளர வேண்டும் என்று தான் நீங்கள் நினைக்க வேண்டும். உங்களுடைய உண்மையான கதாநாயகர் அவராகத்தான் இருக்க வேண்டும். நாம் கதாநாயகர் என்றால் அதை திரையிலே தான் தேடுகிறோம். தமிழ்நாட்டினுடைய வழக்கம் அப்படி ஆகிப்போச்சு. இப்போ நீங்கள் வந்து சினிமாவில் நடப்பதெல்லாம் நிஜ வாழ்க்கையிலே அதையெல்லாம் நடைமுறையில் சில கதைகள் இருக்கலாம், சில நடைமுறைகள் இருக்கலாம். ஆனால் சினிமாவில் பேசக்கூடிய வசனங்களும் சினிமாவில் நடக்கக்கூடிய சில காட்சிகளும் நிஜ வாழ்க்கையிலே பொருந்தாத விஷயங்களாக கூட இருக்கும். அது சினிமாவுக்கான சித்தரிப்பு, நாடகத்துக்கான சித்தரிப்பு, கலைக்கான சித்தரிப்பு என்ற முறையில் அதை ரசிக்க வேண்டுமே தவிர, செய்ய முடியாத ஒன்றை ஒரு திரையிலே ஒருவர் நடிகர் செய்கிறார் என்ற காரணத்திற்காக அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய நடவடிக்கைகள் என்ன என்பதை பற்றி ஆராயாமலேயே அவரை ஒரு சிறந்த இந்த நாட்டினுடைய தலைவராக எண்ணி பார்க்கிற சமூகமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இதில் வந்து நீங்கள் வந்து உண்மையிலேயே மக்களுக்காக பணியாற்றுபவர்கள் யார், மாணவர்களுக்காக கல்விக்காக இன்றைக்கு முயற்சி எடுப்பவர்கள் யார் என்பதையெல்லாம் நீங்கள் பகுத்து பார்க்க வேண்டும். இன்னும் இதே சினிமா துறையில் இருப்பவர்கள் கூட ஏழை மாணவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், கல்விக்காக உதவக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், ஆதரவற்ற மாணவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நடிகர்களும் இருக்கிறார்கள், திரைத்துறையிலே தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய செய்யக்கூடிய பணிகள்லாம் கூட நமக்கு முன்னுக்கு வருவதில்லை. அவர்கள் சினி திரையுலகத்தினுடைய காட்சிகள் மட்டுமே நமக்கு முன்னுக்கு நிறுத்தப்படுகிறது. ஆகவே இந்த சமூகத்தை எதிர்கால இந்தியாவினுடைய தூண்களாக நீங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்முடைய திண்டுக்கல் நகரத்தினுடைய மைய பகுதியில் நம்முடைய பள்ளி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு எளிமையில் வந்து போகலாம். பஸ் நிலையத்திலிருந்துக்கு பக்கம், ரயிலில் வந்தாலும் பக்கம், நீங்கள் எங்கே இங்கே வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஒரு சிறந்த பள்ளி வளாகமாக, நல்ல ஒரு சுற்றுச்சூழல் அமைப்புடன் கூடிய பள்ளி வளாகமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் கல்வியில் சிறந்தவர்களாக மட்டுமல்ல, நீங்கள் விளையாட்டு பன்முகத்தன்மை உள்ளவர்களாக, இந்த சுற்றுச்சூழலை பற்றி கூட ஒரு பாடல் பாடினாங்கன்னு நினைக்கிறேன். பூமி சூடாகுதே என்பது கூட பாடினதை நான் கேட்டேன். ஆகவே இந்த சமூகத்திற்கு உங்களால் ஆன பங்களிப்பை இந்த இங்கே வந்து நம்ம நேற்று நான் ஒரு நிகழ்ச்சிக்கு நேற்று போயிருந்தேன், நேற்று முதல் நாள்.
ஒரு வாலிபர்கள் ஒரு ஒரு இன்டீரியர் கிராமத்தில் அய்யலூருக்கு பக்கத்தில் தேவாங்கு பாதுகாப்பை வலியுறுத்தி ஒரு மாரத்தான் போட்டி நடத்தினாங்க. அதை நான் போயிருந்தேன். காலையில் ஆறரை மணிக்கே அது துவக்கப்பட்டாங்க. அன்றைக்கி வந்து நிறைய திருமணங்கள் வேறு இருந்தது. இருந்தாலும் திருமணத்துக்கு கூட போகிறத விட்டுட்டு நான் இந்த நோக்கத்தை அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணுங்கிற முறையில் அந்த நிகழ்ச்சியில் நான் போய் கலந்துக்கிட்டேன். ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டாங்க. முதல் முறையாக மாரத்தானில் ஓடக்கூடிய அந்த கிராமத்தை சார்ந்த கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதல் முறையாக மாரத்தானில் ஓடக்கூடிய குழந்தைகளை நான் பார்க்க முடிந்தது. ஆகவே நீங்கள் வந்து இந்த தேவாங்கு பாதுகாப்புங்கிறது இந்த நாட்டினுடைய சுற்றுச்சூழலோடு சம்பந்தப்பட்டது, இந்த நாட்டினுடைய விவசாயத்தோடு சம்பந்தப்பட்டது. நீங்கள் தேவாங்குங்கிற விலங்கை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன சொல்லுவாங்க தேவாங்கை பற்றி? என்ன சொல்லுவாங்கன்னா, யாராவது ஒல்லியாக ஒரு பையன் இருந்தாலும் அவனை தேவாங்கும்பாங்க, சொல்லுவாங்கல்ல. அப்படி நம்ம கூட நம்ம கிண்டல் பண்ணுறது வழக்கம். ஆனால் உண்மையிலே இந்த தேவாங்குங்கிற விலங்கு வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் மட்டுமே த தன்னுடைய நகர்வை செய்யும். பகல் அமைதியாக ஒரு இடத்துல இருந்துடும். இரவு நேரத்தில் அது யாரை எதை சாப்பிடும்னா பூச்சி புழுக்கள், விவசாயத்தை அழிவு ஏற்படுத்தக்கூடிய அந்த பூச்சி புழுக்கள் தான் அதனுடைய உணவு, பல்லிகள் தான் அதனுடைய உணவு. இரவு நேரத்தில் மட்டும்தான் போய் தேடும். நீங்கள் வந்து அதனுடைய கண் வந்து பார்த்தீங்கன்னா பெரு இருக்குது, அவர் உறுப்புலே கண்ணு தான் பெருசாக இருக்கும். அந்த கண் வந்து இரவு நேரத்துலையும் கூட பெரிய, நீங்கள் ஒரு லைட் இருந்துச்சுன்னா இரவு நேரத்தில் அதை நோக்கி பூச்சிகள் வர்ற மாதிரி அந்த கண்ணை நோக்கி பூச்சிகள் வரும். வரக்கூடிய பூச்சிகளை பிடித்து தின்னும் அது. அந்த தேவாங்கு இனம் இன்னைக்கு அழிந்து வருது. அழிந்து வர்றதுக்கு காரணம் பல்வேறு காரணங்கள் இருக்குது. வேட்டையாடக்கூடிய பழக்கம், தேவாங்கு இதிலிருந்து எண்ணெய் எடுத்து சாப்பிட்டா முடக்குவாதம் போயிரும்னு யாரோ சொல்லி வச்சுட்டாங்க. அந்த தேவாங்கு கறியை சமைத்து சாப்பிட்டால் ஆண்மை பெருகும்னு சொல்லிட்டாங்க. இதனால வேட்டையாடப்படுகிறது. ஆகவே இதை இதை பாதுகாப்பதுங்கிறது இன்னைக்கு சுற்று ஒவ்வொரு உயிரினம் இன்னைக்கு வந்து உருவாகிருக்கக்கூடிய, இப்போ சிட்டுக்குருவிகளை பற்றி பேசுகிறோம். சிட்டுக்குருவிகள் இப்போ எங்கேயுமே பார்க்க முடியல. எங்கே பார்த்தாலும் சிட்டுக்குருவிகள் இருக்கும். அது அழகாக அதனுடைய ஒலிகள் வந்து நம்முடைய காதில் அழகாக ஒலிக்கும். இப்போ சிட்டுக்குருவிகளே பார்க்க முடியல. என்ன காரணம்னு சொன்னால், இப்போ நீங்கள் நிறைய இப்போ விஞ்ஞான வளர்ச்சியில் ஏற்பட்டக்கூடிய இந்த செல்ஃபோன் டவர்ஸ் எல்லாம் உருவான பிறகு அதனால் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சு காரணமாக சிட்டுக்குருவி இனமே அழிந்து போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆகவே இந்த ஒவ்வொரு உயிர்களையும் பல்லுயிர் பெருக்கம்ங்கிறது இன்னைக்கு தாவரத்தில் துவங்கி பல்வேறு வனவிலங்குகள் உயிர்கள் வரை இவை அனைத்துமே உரிய முறையில் பராமரிக்கப்பட்டால் தான் நம்ம நாட்டினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும், மழைப்பொழிவை பெற முடியும், ஒரு நல்ல இந்தியாவை, சுகாதாரமான இந்தியாவை, ஒரு நல்ல வேளாண்மை செழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்தியாவை நாம் உருவாக்க முடியும். அத்தகைய வகையிலே நீங்கள் அத்தகைய பணிகளிலும் நீங்கள் எல்லாம் ஈடுபட வேண்டும் என்று குழந்தைகள் தின விழாவிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.